அனைவருக்கும் வணக்கம் மிதன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆடி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன சாதகங்கள் என்ன இந்த ஆடி பெருக்கை பொறுத்தவரைக்கும் இன்றைய நாள்ல நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் இன்றைய நாள்ல நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அந்த வகையில் மிதன ராசினியர்களை பொறுத்தவரைக்கும் இந்த ஆடி தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடப்பட்டாலும் இது நீர்நிலைகளுக்கு நன்றி தெரிவித்து பூஜை செய்து வழிபடும் நாளாக கொங்கு மண்டலத்தில் இதை ஆடி நோம்பு என்றும் கொண்டாடுகிறார்கள் பொதுவாக இது சுமங்கலி பெண்கள் தாலிசரடு மாற்றிக் கொள்வதற்கான நாளாக மட்டுமே பலரும் கருதுகின்றனர் ஆனால் இது பெருக்கத்திற்கான மிக ஒரு சிறப்பான ஒரு நாளா அமைஞ்சிருக்குதுங்க இந்த ஆடி பெருக்கன்று எந்த ஒரு சுபகாரியத்தையோ தொழிலையோ வழிபாட்டையோ துவங்கினால் அதன் பலன் பல மடங்கு பெருகி கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை இது பெருக்கத்திற்குரிய நாள் என்பதால் சுபகாரிய பேச்சுகள் பலவும் இந்த நாளில் துவங்கப்படுதுங்க ஆடிப்பெருக்கு இந்த ஆண்டு எந்த நாளில் வருகிறது இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இந்த ஆடிப்பெருக்கு அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது ஆடி மாதத்தின் மிக சிறப்புக்குரிய நாட்களில் ஒன்று இந்த ஆடிப்பெருக்காகுங்க ஆடி மாதத்தின் பதினெட்டாவது நாளில் தமிழகத்தில் உள்ள ஆறுகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடும் இந்த நாளில் நதிகளை தங்கள் வீட்டு பெண்ணாக பாவித்து வரவேற்று வழிபடுவது தமிழர்களுடைய வழக்கம் இதை ஆடி பெருக்கு ஆடி பதினெட்டு ஆடி பதினெட்டாம் பெருக்கு என பலவிதமான பெயர்களில் நாம் கொண்டாடுகிறோம் ஆடி அன்று நீர்நிலைகளுக்கு சென்று பூஜை செய்து வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியையும் மங்களங்களும் பெருகும் என்பது நம்பிக்கை இந்த ஆடி சிறப்புகள் என்ன என்று பார்க்கும்போது ஆடி மாதத்தில் சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என்ன சொல்வார்கள் ஆனால் ஆடிப்பெருக்கு அன்று புதிய தொழில் துவங்குவது தொழில் விருக்திக்கான முதலீடுகள் செய்வது திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுக்களை து சுப காரியங்களுக்கு புடவை நகை போன்ற பொருட்கள் வாங்குவது ஆகியவற்றை மக்கள் வழக்கமாக வைத்துள்ளனர் ஆடிப்பெருக்கில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும் போது ஆடிப்பெருக்கின் போது காலையிலேயே ஆற்றங்கரை அல்லது கடற்கரைகளுக்கு குடும்பத்துடன் சென்று மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அதற்கு அருகம்புல் படைத்து முதலில் வழிபடுவார்கள் பிறகு மஞ்சள் குங்குமம் வெற்றிலை பாக்கு தேங்காய் பழம் ஆகியவை வைத்து விலக்கேற்றி குலதெய்வத்தையும் நீர்மகளையும் வழிபடுவார்கள் பல வகையான சாதங்கள் படைத்து வழிபடுவார்கள் புதிதாக திருமணமான தம்பதிகள் ஆற்றில் சென்று நீராடி கிழக்கு முகமாக நின்று தங்களின் திருமண மாலைகளை ஆற்றில் விட்டு தங்களின் இல்லற வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் குறைவில்லாமல் பெருக வேண்டும் என வேண்டிக் கொள்வார்கள் அது மட்டுமில்லாமல் இந்த ஆடி பெருக்கான இன்றைய தினம் தாலி சரடு மாற்றும் வைபவம் மிக விமரிசையாக கொண்டாடப்படுங்க அதாவது புதிதாக திருமணமான பெண்கள் ஏற்கனவே திருமணமான பெண்கள் ஆகியோர் மூத்த சுமங்கலி பெண்களின் கைகளால் தாலி சரடினை மாற்றிக் கொள்வார்கள் ஆடிப்பெருக்கில் தாலி சரடு மாற்றுவதால் கணவருடைய ஆயுள் நீடிக்கும் என்பது ஐதீகம் அதே போல் திருமணமாகாத கண்ணி பெண்களும் தங்களுக்கு விரைவில் நல்ல கணவன் அமைய வேண்டும் என நீர்மகளை வழிபட்டு மஞ்சள் கயிறு கழுத்தில் அணிந்து கொள்வார்கள் ஆற்றில் விளக்கேற்றியும் விளக்கு வழிபடுவார்கள் அது மட்டுமில்லாமல் இந்த ஆடி பெருக்கு கொண்டாட காரணம் என்ன என்று பார்க்கும் போது ஆடி தேடி விதை என்பார்கள் ஆடி மாதம் மழை காலத்தின் துவக்க மாதம் என்பதால் நீர்பிடிப்பு இடங்களில் பெய்த மழையின் காரணமாக ஆறுகளில் நீர் பெருக்கெடுத்து வரும் இந்த நீரை விவசாயத்திற்கு பயன்படுத்தி நல்ல விளைச்சல் காணலாம் என்ற நம்பிக்கையுடன் விவசாயிகள் விதை விதைப்பார்கள் ஆடியில் விதைத்தால் தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும் அதனால் விவசாயத்திற்கு தேவையான நீர் குறைவில்லாமல் செலிக்க வேண்டும் என்பதற்காக ஆடி பெருக்கு விழா கொண்டாடப்படும் வழக்கம் ஏற்பட்டது காவிரி ஆற்றின் தங்களுடைய வீட்டு பெண்ணாக பாவித்து ஆடிப்பெருக்கு ஒன்று சீர்படைத்து வழிபடும் வழக்கமும் சில இடங்களில் உள்ளது இந்த ஆடி பெருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த நேரத்தில் கொண்டாடப்பட வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த ஆண்டு ஆடி பெருக்க விழா ஆகஸ்ட் மூணாம் தேதி சனிக்கிழமை வருகிறது அன்றைய தினம் மாலை நான்கு ஐம்பத்தி ஐந்து வரை சதுர்தி அதற்கு பிறகு அமாவாசை திதி துவங்கி விடுகிறது இது முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய அமாவாசை தினமாகும் ஆகும் சனிக்கிழமை என்பதால் காலை ஒன்பது முதல் பத்தரை வரையிலான நேரம் ராகுகால நேரமாகவும் பகல் ஒன்னு முப்பது முதல் மூணு மணி வரையிலான நேரம் யமகண்ட நேரமாகவும் உள்ளது அதனால் இந்த நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்கள் நேரங்களில் வழிபாட்டினை நீங்கள் மேற்கொள்ளலாம் அது மட்டுமில்லாமல் இந்த ஆடி பெருக்கான இன்றைய தினத்துல எந்த முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவை வெற்றியுடன் மென்மேலும் பெருகும் என்பதால் நகை வாங்குவது வீடு கட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்வது புதிதாக தொழில் தொழில் துவங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது எண்ணற்ற முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது